வெளிநாடுகளில் வசித்து வரும் ஒரே வாரிசுகளான இருபத்தி ஏழு குடும்பத்தினர் நெற்குப்பையில் கூட்டு குடும்பமாக ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து வழிபாடு. ஆண்கள் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டையும் பெண்கள் ஒரே மாதிரி புடவையும் அணிந்து கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பையில் ராமசா ராமா என அழைக்கப்படும் குடும்பத்தின் சகோதரர்கள் நால்வர். இவர்களின் வழிவந்த பிள்ளைகள், பேரன்மார்கள், அவர்களின் குடும்பத்தினர் என இருபத்தி ஏழு குடும்பங்கள் சேர்ந்து வாழும் பெரிய வீடு உள்ளது. இவர்கள் அனைவரும் சென்னை, கோவை, திருச்சி மற்றும் மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் வசித்து வருகின்றனர். இந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை நாளில் சொந்த ஊரான நெற்குப்பைக்கு வந்து பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இவர்கள் அனைவரும் மூன்று நாட்களும் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் வைப்பது, குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை சொல்லிக் கொடுப்பது, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது ஆகியவற்றில் ஈடுபடுவர். அதன்படி இந்த ஆண்டும் பண்டிகைக்காக இருபத்தி ஏழு குடும்பத்தை சேர்ந்த சுமார் எழுபத்தி ஐந்து பேர் நெற்குப்பை வந்து அனைவரும் ஆண்கள் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டையும் பெண்கள் ஒரே மாதிரி புடவை அணிந்தும் பாரம்பரிய பொங்கலிட்டு விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். வெளிநாடுகளில் வசித்து வரும் ஒரே வாரிசுகளான இருபத்தி ஏழு குடும்பத்தினர் நெற்குப்பையில் கூட்டு குடும்பமாக ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து வழிபாடு. ஆண்கள் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டையும் பெண்கள் ஒரே மாதிரி புடவையும் அணிந்து கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பையில் ராமசா ராமா என அழைக்கப்படும் குடும்பத்தின் சகோதரர்கள் நால்வர். இவர்களின் வழிவந்த பிள்ளைகள், பேரன்மார்கள், அவர்களின் குடும்பத்தினர் என இருபத்தி ஏழு குடும்பங்கள் சேர்ந்து வாழும் பெரிய வீடு உள்ளது. இவர்கள் அனைவரும் சென்னை, கோவை, திருச்சி மற்றும் மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் வசித்து வருகின்றனர். இந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை நாளில் சொந்த ஊரான நெற்குப்பைக்கு வந்து பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இவர்கள் அனைவரும் மூன்று நாட்களும் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் வைப்பது, குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை சொல்லிக் கொடுப்பது, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது ஆகியவற்றில் ஈடுபடுவர். அதன்படி இந்த ஆண்டும் பண்டிகைக்காக இருபத்தி ஏழு குடும்பத்தை சேர்ந்த சுமார் எழுபத்தி ஐந்து பேர் நெற்குப்பை வந்து அனைவரும் ஆண்கள் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டையும் பெண்கள் ஒரே மாதிரி புடவை அணிந்தும் பாரம்பரிய பொங்கலிட்டு விழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.
வெளிநாடுகளில் வசித்து வரும் ஒரே வாரிசுகளான இருபத்தி ஏழு குடும்பத்தினர் நெற்குப்பையில் கூட்டு குடும்பமாக ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து வழிபாடு. ஆண்கள் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டையும் பெண்கள் ஒரே மாதிரி புடவையும் அணிந்து கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பையில் ராமசா ராமா என அழைக்கப்படும் குடும்பத்தின் சகோதரர்கள் நால்வர். இவர்களின் வழிவந்த பிள்ளைகள், பேரன்மார்கள், அவர்களின் குடும்பத்தினர் என இருபத்தி ஏழு குடும்பங்கள் சேர்ந்து வாழும் பெரிய வீடு உள்ளது. இவர்கள் அனைவரும் சென்னை, கோவை, திருச்சி மற்றும் மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் வசித்து வருகின்றனர். இந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை நாளில் சொந்த ஊரான நெற்குப்பைக்கு வந்து பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இவர்கள் அனைவரும் மூன்று நாட்களும் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் வைப்பது, குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை சொல்லிக் கொடுப்பது, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது ஆகியவற்றில் ஈடுபடுவர். அதன்படி இந்த ஆண்டும் பண்டிகைக்காக இருபத்தி ஏழு குடும்பத்தை சேர்ந்த சுமார் எழுபத்தி ஐந்து பேர் நெற்குப்பை வந்து அனைவரும் ஆண்கள் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டையும் பெண்கள் ஒரே மாதிரி புடவை அணிந்தும் பாரம்பரிய பொங்கலிட்டு விழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.